செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த ஓரிரு தினங்களாக ஒரு முக்கியமான விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, பேசு பொருளாகி இருக்கின்றன. அவை தொடர்பில் பலரிடமும் சந்தேகங்களும் இல்லை, பேசப்படுவதற்கு வாய்ப்பில்லை, பேசுவதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்றுதான் கூடுதலான கருத்துக்களும் சமூக வலைதள பதிவுகளும் இருக்கின்றது. இன்றைய நாட்களில் தமிழர்கள் பலருக்கு முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க ஒரு தேசிய தலைவராக தெரிகிறார்களா என்கின்ற ஒரு விமர்சனமும் கருத்தியல் ரீதியாக சமூக வலைதளங்களிலே பல தளங்களிலே விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சம்பந்தன் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருந்த இரண்டு முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் தொடர்பிலும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறிய கருத்து தான் இப்போது விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சம்பந்தன் கூறினாரா இல்லையா என்பது பலருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கின்றது. சிலர் கூறினார் என்று கூறுகின்றார்கள், பலர் கூறவில்லை என்கின்றார்கள், பலர் கூறினார் என்கின்றார்கள், சிலர் கூறவில்லை என்கின்றார்கள். இது இவ்வாறான ஒரு உரையாடல் கடந்த ஓரிரு தினங்களாக ஊடக பரப்பிலும் சமூக வலைத்தளங்களிலும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. சம்பந்தன் இயல்பாகவே ஒரு தமிழ் தேசியவாதியா அல்லது தமிழ் தேசியத்துக்காக பயணித்தாரா என்கின்ற பல வினாக்கள் பலரிடமும் இருக்கின்றது. சம்பந்தன் கடந்த காலங்களில் அல்லது அவருடைய ஆரம்ப காலங்களில் தமிழ் தேசியத்துக்கு எதிரான சிந்தனையோடு இருந்ததோடு மட்டுமல்லாது தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மீதும் அவருக்கு அதிருப்தி இருந்ததையும் யாரும் மறக்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக அவரின் அருகில் இருந்த பலருடைய படுகொலைகள் இன்னும் தமிழ் தேசியம் மீது அவருக்கு வெறுப்பையும் அவநம்பிக்கையையும் ஏற்படுத்தியதாகவும் பலரும் கூறிக்கொள்ளுகிறார்கள். அது மட்டுமல்லாது சம்பந்தன் தொடர்ச்சியாக ஒரு பாவ மன்னிப்பு பெற்ற ஒரு தலைவராகத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் தமிழ் அரசு கட்சியின் தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாது மாவையின் ஒரு பெருந்தன்மை என்றுதான் பலரும் அரசியல் தளத்திலே கூறிக்கொள்ளுகிறார்கள். சம்பந்தன் தொடர்பில் பல விமர்சனங்கள் இருக்கின்றது, யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற மேதின கூட்டம் ஒன்றிலே திரு சம்பந்தன் அவர்கள் தன்னுடைய கைகளிலே இலங்கையின் தேசிய கொடியை ஏந்தியவாறு புகைப்படங்களும் வீடியோக்களும் வந்தபோது அந்த கட்சிக்குள் கடும் அதிருப்திகள் வெளியாகியிருந்தன. அந்த கட்சியின் அதிருப்திகளை கடந்து செல்வதற்கு முற்பட்ட போது இயலாத போது அங்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலே கடுமையான விவாத பொருளாக மாறியது. அன்று தலைவராக இருந்த சம்பந்தன் மீது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் இது அனுமதிக்க முடியாது, மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று வாத பிரதிவாதங்கள் நீண்டு சென்ற போது திரு சம்பந்தன் அவர்கள் அது காளியம்மாளினுடைய ஒரு வாகனமாக இருப்பதனால் அந்த அடிப்படையில் அந்த கொடியை தான் தாங்கியதாகவும் தனக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று அந்த இடத்திலிருந்து அவர் நழுவி சென்றதையும் அன்றைய மத்திய குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட இன்றிருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள் என்று மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். அதனை உங்களிடம் நாம் மீளவும் ஞாபகப்படுத்துகிறோம். அது மட்டுமல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஜனாதிபதியான பின்னர் சம்பந்தன் அவர்களோடு இணைந்து நீலன் திருச்செல்வம், லக்ஷ்மண் கதிர்காமர் போன்றவர்களும் அன்றைய நாட்களில் கொழும்பிலே குண்டு துளைக்காத காரிலே பவனி வந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். ஏன் இதையெல்லாம் கூறுகிறீர்கள், ஏன் சம்பிக்க ரணவக்க கூறியது உண்மையா என்ற கேள்வி உங்களிடம் இருக்கலாம். ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம். முழுமையாக இந்த காணொளிகளை பார்க்கின்ற போது சம்பந்தன் கூறினாரா கூறவில்லையா என்பதை வாசகர்களாகிய உங்களால் ஓரளவு ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தமிழ் தேசியம் மீது அல்லது ஈழ விடுதலை போராட்டத்தின் மீது சம்பந்தன் அவர்கள் அதிக பற்று கொண்டிருந்தாரா அல்லது அதன் மீது ஒரு தீரா காதலோடு இருந்தாரா என்று பார்க்கின்ற போது அது இரண்டுமே அவருக்கு இல்லாமலே இருந்திருக்கின்றது. தமிழ் தேசிய நீக்கம் அல்லது தமிழ் தேசியத்துக்கு சார்பில்லாதவர்கள் அல்லது ஒவ்வாதவர்களை தமிழரசு கட்சியினூடாக தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சியின் ஒரு அடையாளமாக மாற்ற முற்பட்டதன் விளைவுகளையும் பலரும் அறிந்திருப்பீர்கள். அவற்றுக்கான ஆதாரங்கள் இன்றும் மக்கள் மத்தியிலே நடமாடுவதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். பலரும் நடமாடுவதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சம்பந்தனின் அருகில் இருந்தவர்கள் அல்லது சம்பந்தனோடு உடனிருந்தவர்கள் மொழி புலமையாளர்கள் என்று கூறி ஈழத்தமிழர்களின் வலியையும் வேதனையையும் சர்வதேச சமூகத்துக்கு கூறியவர்கள் யார் என்று பார்த்தால் சம்பந்தன் அவர்களால் அரசியலுக்குள் களமிறக்கப்பட்டு தமிழ் தேசிய சிந்தனை இல்லாமல் தென்னிலங்கையின் நிகழ்ச்சி நிரலில் இயங்கியவர்கள் என்பதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். சம்பந்தன் அதனை மிக தெளிவாகவே செய்திருந்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே சம்பந்தன் அவர்களுக்கு தமிழ் தேசியமும் தமிழ் தேசிய போராட்டமும் என்பது அவர் மீது ஒரு வெறுப்பையும் அந்த காலப்பகுதியில் அவருக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியதையும் பலரும் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதன் நீட்சியாகவே அவர் விடுதலை புலிகள் எதிர்ப்போடு இருந்தார். விடுதலை புலிகள் மீது அவர் கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ச்சியாக கூறி வந்தார். அதன் விளைவாகத்தான் அவர் பின்னிட்ட நாட்களில் அந்த சர்ச்சையான உரை உரைகளையும் இன்று பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறுகின்ற உரைகளையும் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது பல விமர்சனங்கள் மத்தியிலே சம்பந்தனால் தமிழ் தேசிய அரசியலுக்கு தமிழ் தேசிய ஆடை போர்த்தி அனுப்பப்பட்டு இன்று அரசியலில் தோல்வி அடைந்த பின்னர் அரசியல் கோமாளிகளாகி இன்று ஒரு யூடியூபர்களாக வலம் வருகின்றதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்று நாட்கள் குறைந்தாலும் அவர்களுடைய வீடியோக்களை கூறி தன்னிலை விளக்கம் கூறுவதிலேயே அதிகளவு நாட்களை செலவழித்து தமிழ் தேசிய சிந்தனையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அகற்ற வேண்டும் என்பதில் அவர்களுடைய பணி தீவிரமாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது பார்ப்போம், சம்பிக்க ரணவக்க கூறியது சம்பந்தனுக்கு ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்ற போது இது உண்மையா பொய்யா என்கின்ற விவாதம் தான் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. அதனோடு தொடர்புபட்ட ஜெயலலிதா ஜெயராமாக இருக்கலாம், அல்லது முத்துவேல் கருணாநிதியாக இருக்கலாம், சம்பந்தனாக இருக்கலாம், யாரும் உயிரோடு இல்லாத போது சிவசங்கர் மேனன் மட்டும் இருக்கின்ற போது இந்த கருத்து என்பது பதில் சொல்லாத வகையில் இது ஒரு அரசியல் முறையற்ற கருத்து என்கின்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவின் கூற்று இவ்வாறு இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சி வெற்றியை பெற்ற போது சிவசங்கர் மேனன் முடித்துக் கொள்ளுங்கள் என எங்களுக்கு கட்டளை வழங்கினார். அதற்கு முன் சம்பந்தன் மற்றும் இலங்கையில் இருந்த tamil தலைவர்கள், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஜெயராம், சர்வதேச உள்ளூர் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து பேசினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை சுற்றி வளைத்துள்ளது. அவரை மீட்பதற்கான கலந்துரையாடல்கள் தீவிரமடைந்து கொண்டிருந்தன. மேலும் கனடா ஊடாக குமரன் பத்மநாதன் கே பி அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல்களின் உதவிகளும் ஒத்துழைப்பும் பெறப்பட்டது. இறுதியில் சம்பந்தன் உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்களும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை முடித்து விடுமாறு கூறினார்கள். அமெரிக்காவின் உதவி, குறிப்பாக ஜெயலலிதாவின் கூற்றில் நான் தான் உலக தலைவர்களின் தலைவி, ஆனால் தேசிய தலைவர் என்பது சர்வதேச தமிழர்களால் தலைவர்களாக நிகராக கொண்டாடப்படுகிறது, அவருக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றும் கூறியதாகவும் அனைத்து சம்பாசனைகளையும் சிவசங்கர் மேனன் இறுதி செய்ததாகவும் சம்பிக்க ரணவக்க குறிப்பிடுகிறார். பலத்துடன் இருக்கும் போது கொண்டாடப்பட்டவர்கள், ஆனால் பலம் குறைந்து விட்டால் அனைத்தும் சேர்ந்து மிதிக்கப்படுவார்கள். இது உலக நியதி. இன்றிருக்கும் தலைவர்களும் வெற்றிக்கு படிப்பினை என்று சம்பிக்க ரணவக்க கூறியதாக இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய கூற்று, ஜெயலலிதா, கருணாநிதி, சம்பந்தன் மூவரும் இந்த கலந்துரையாடல்களில் இருந்தாரா இல்லையா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கூற்று. ஆனாலும் கூட அவை தொடர்பில் கூற்றுக்களை பார்க்கின்ற போது யுத்தம் நிறைவடைந்தவுடன் சம்பந்தன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இவ்வாறு உரையாற்றுகின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் ஜனநாயகத்தை கருத்தில் கொள்ளவில்லை, மனித உரிமையை கருத்தில் கொள்ளவில்லை. முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கதிர்காமர் மற்றும் பல தலைவர்கள் எமது சகவாளிகள் கொல்லப்பட்டார்கள். அவற்றுக்கு காரணமானவர்கள் விடுதலை புலிகள். அவர்களின் கொலை பட்டியலில் நானும் இருந்தேன். இப்போது அவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் நாடாளுமன்றத்திலே சம்பந்தனுடைய உரை இவ்வாறு அமைந்திருந்தது. அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. நாடாளுமன்ற உரையை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் எழுபதாவது மகாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாணத்திலே கொண்டாடப்பட்ட போது அதிலும் ஒரு உரையாற்றுகின்றார். புலிகள் தோற்கடிக்கப்பட்டது ஒரு நல்ல விடயமாக இருக்கலாம் என அன்று tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த சம்பந்தன் கூறுவதுடன், புலிகளை அழிப்பதற்காக சர்வதேச சமூகம், விசேஷமாக இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு உதவி புரிந்தார்கள். அது ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தான் புலிகள் அழிக்கப்பட்ட பிறகு நாங்கள் ஒரு நியாயமான நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்போம். ஆனால் தற்போது அந்த வாக்குறுதிகளிலிருந்து தப்பிக்க முயல்கிறார்கள். இதற்கு சர்வதேச சமூகம் இடமளிக்க கூடாது, அதற்கு சர்வதேச சமூகம் இடமளிப்பது அனுமதிக்க முடியாது என்று கூறுகின்றார். அவருடைய உரையாடல் பகுதியை பார்க்கின்ற போது அவரும் அந்த உரையாடல் ஒன்றிலே இருந்ததாகவும் அவரிடம் அந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும் தான் அவருடைய அந்த கருத்தை பார்க்கின்ற போது இருக்கின்றது. நீங்கள் எங்களுக்கு இவ்வாறான உத்தரவாதங்களை தந்தீர்கள், ஆனால் நாங்கள் அன்று தமிழீழ தேசிய தலைவரை அழிப்பதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம், ஆனால் இன்று நீங்கள் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சம்பந்தனுடைய அந்த அந்த உரையின் சாயல் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறிக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு கருத்தையும் அவர் கூறுகின்றார். என்னவென்று சொன்னால், முப்பது ஜூலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு கூட்டத்திலே அவர் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது சம்பந்தன் கூறுகின்றார், தேசிய தலைவரின் இறுதி நிமிடங்கள் தீர்மானிக்கப்பட்டதை பற்றி அவர் இரண்டு அணிகளை கூறுகிறார். நாராயணன், சிவசங்கர் மேனன் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர்கள் இந்தியாவில், இலங்கையின் சார்பிலே கோட்டாபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, லலித் வீரதுங்க ஆகிய இரண்டு குழுக்களும் தான் இறுதி முடிவெடுத்தது என்று கூறுகின்றார். சம்பந்தன் அவர்கள் அந்த காணொலியிலே மிக திடகாத்திரமாக ஒரு விடயத்தை வலியுறுத்தி கூறுகின்றார். நீங்கள் இப்போது அந்த காணொலியை பார்க்கலாம். அதில் என்ன விடயங்கள் இருக்கின்றது, அதில் அவர் கூறுகின்ற ஆணித்தரமான விடயங்களை பார்க்கின்ற போது சம்பிக்க ரணவக்க கூறிய கருத்துக்கும் இதற்கும் தொடர்பு இருப்பது போன்று ஒரு சாயல் இருப்பதாக ஊடக ரீதியாக பேசப்படுகிறது. இவ்வாறான கருத்துக்கள் ஊடகத்தில் பேசப்படுகிறது.
தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் சர்வதேச சமூகத்தின் உதவியை பெறுவதற்காக பல வாக்குறுதியை கொடுத்தது. அந்த வாக்குறுதியை கொடுத்த பொழுது என்ன விதமான அரசியல் தீர்வு ஏற்படும் என்பதை பற்றி பகிரங்கமாக கூறியிருந்தார்கள். அந்த நாடுகளுக்கு சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அதை நிறைவேற்ற அவர்கள் தயாராகவில்லை. அதுதான் நிலைமை. அது நிறைவேற்றப்பட வேணும். பல் பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவுக்கு விரோதமாக இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி என்னவென்றால், பதிமூன்றாவது அரசியல் சாசனம் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு அதன் மீது அதன் மீது கட்டியெழுப்பப்படுகின்ற கூடுதலான அதிகார பகிர்வின் மூலமாக ஒரு ஆக்கபூர்வமான நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். அது நிறைவேற்றப்படவில்லை. இந்தியா உதவினது விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்காக ரெண்டு குழுக்கள் அமைத்தார்கள். ஒன்று இந்திய குழு, மற்றது இலங்கை குழு. மூன்று பேர் இந்தியாவிலிருந்து நாராயணன், எம் கே நாராயணன், சிவசங்கர் மேனன், பாதுகாப்பு செயலாளர் மூன்று பேர். இலங்கையிலிருந்து லலித் வீரதுங்க, கோத்தாபய ராஜபக்ச தற்போதைய ஜனாதிபதி, பசில் ராஜபக்ச. இந்த ரெண்டு குழுக்களும் பேசி யுத்தத்தை எப்படி முன்னெடுப்பது என்று பேசி தீர்மானங்கள் எடுத்து அந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தான் விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்பட்டார்கள்.
இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த காணொளியை நீங்கள் அழுத்தமாக பாருங்கள். சம்பந்தன் கூறுவதற்கும் சம்பிக்க ரணவக்க கூறுவதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்று. ஒருவாறாக சம்பிக்க ரணவக்க அவர்கள் கூறிய கூற்றில் சம்பந்தன் இடம்பெறுகின்றமை போலி என்று கூறுகின்ற பலர் இருக்கின்றார்கள். ஆனால் அதன் பின்னர் வருகின்ற செயற்பாடுகளை பார்க்கின்ற போது அது போலியா அல்லது உண்மையா என்று நம்ப முடியாமல் இருப்பதாக மக்கள் மத்தியிலே தீவிரமாக பேசப்படுகிறது. இறுதி யுத்தத்தை தீர்மானிப்பதில் இலங்கையில் இருந்த tamil தலைவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். அந்த அந்த நேரத்தில் பல tamil தலைவர்களை நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது அதற்கான பதில்கள் கூட கிடைக்கவில்லை என்கின்ற கருத்தை பலரும் கூறியிருந்தார்கள். அந்த பல கருத்துக்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் குறிப்பாக சம்பந்தனுடைய தொலைபேசி அழைப்புக்கு பதில் இல்லாமல் இருந்தது என்கின்ற கருத்துக்களை கூற அண்டைய நாட்களில் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள் கூறுகின்றார். அப்படியாயின் இவர்கள் எல்லோரும் தீர்மானித்து விட்டார்களா? அன்றைய சம்பவத்தை ஒரு முடிவு செய்வதற்கான திகதி தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் அந்த தொலைபேசி அழைப்புகள் பதில் இல்லாமல் இருந்ததா என்கின்ற சந்தேகமும் ஆங்காங்கே இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது பார்க்கின்ற போது சம்பந்தன் அந்த கூற்றை கூறியது உண்மையா இல்லையா என்பதனை இப்போது இடம்பெற்ற சம்பாஷணைகளை வைத்து பொதுமக்களாகிய நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இறுதி நிமிடங்களில் முடிவு செய்தவர்கள் யார் யார்? சம்பிக்க கூறுவது போன்றோ அந்த மூவரும் அதில் இருந்தவர்கள் உண்மையானவர்களா, அல்லது அதில் சம்பிக்க கூறுவது பொய்யா, அல்லது சம்பந்தன் உண்மையில் ஒரு tamil தேசியவாதியா, tamil தேசியத்தோடு பயணித்தவரா என்கின்ற சந்தேகங்கள் பலரிடமும் இருக்கின்றது. மக்களாகிய நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். sammanthan, jayalalitha, karunanithi போன்றவர்கள் இறுதி யுத்தத்தை தீர்மானித்தார்கள் என்பது உண்மையா பொய்யா என்பது இது மக்களின் முடிவாகவே நாங்கள் விட்டு விடுகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, தேசிய தலைவர் மீது ஒருபோதும் சம்பந்தன் அவர்கள் காதலோ அல்லது ஈர்ப்போ இல்லாமல் இருந்ததுதான் மக்கள் மத்தியில் அதிக அளவில் பேசப்படுகிறது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.